Hello all, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த சீம்லெஸ் ஹூக் வந்து எப்படி வைக்கலாங்கிறது பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து ஊசி நூல் எதுவுமே இல்லாமல் மெஷின்லேயே எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ரெண்டு இன்ச்சில் ரெண்டு கிளாத் எடுத்துக்கோங்க. எப்போவுமே நீங்கள் ஹூக்கு பட்டி வைக்கிற அளவுக்கு ரெண்டு இன்ச்சில் ரெண்டு பீஸ்க்கு கிளாத் எடுத்துக்கோங்க. லென்த் வந்துட்டு ப்ளவுஸோட லென்த்து விட ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பீஸ் ரெண்டு இன்ச் கிளாத் எடுத்து எப்பவும் போல் ஹூக்கு பட்டி ஸ்டிச் பண்ணுற மாதிரியே கால் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும், அதே சமயம் நீட் ஃபினிஷிங்லேயும் கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி ஒரு கால் இன்ச்சில் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டிச் பண்ணினதை ரெண்டாக ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ண கார்னரில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த இன்னொரு ரெண்டு இன்ச் பீஸை அது மேலே வைக்கணும். அந்த பீஸை வந்து ஒரு சைடு மட்டும் ஒரு கால் இன்ச்சுக்கு ஃபோல்ட் பண்ணி இதே மாதிரி ஸ்டிச் பண்ணது மேலேயே வச்சு நகராமல் இருக்கிறதுக்காக குண்டூசி குத்திக்கலாம். இதுக்கு மேலே தான் ஹூக் வந்து எங்கெங்கே வருமோ அந்த இடத்துலலாம் ஸ்டிச் போட போகிறோம். அதனால் இந்த ஸ்டிச் போட்டு முடிக்கிற வரைக்கும் இந்த கிளாத் வந்து நகரா நகரக்கூடாது. இப்போது ஐ பட்டி வச்சுருக்க பீஸை எடுத்து நான் எங்கெங்கே ஐ சைடு வச்சுருக்கனோ அது எல்லாத்துக்குமே ஹூக் மார்க் பண்ணிக்கிறேன். ஐ சைடு வச்சுறதுக்கு நேராக எங்கெங்கே ஹூக் வருமோ அந்த இடத்துல எல்லாம் ஒரு சின்னதாக மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு சைடு கார்னர்லேருந்து நேராக ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். நம்ம மார்க் பண்ணியிருக்க லைன் வர இடத்துல ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கு குறுக்கு சைடு பார்த்த மாதிரி சின்னதாக ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஒரு டாட் மாதிரி பிடிச்சி ஒரு ஸ்டிச் போடணும். அதாவது நம்ம லைன் பண்ணியிருக்கிறதுக்கு லெஃப்ட் சைட்லேயும் லைன் பண்ணியிருக்கிறதுக்கு ரைட் சைட்லேயும் இந்த மாதிரி நகர்த்தி வச்சு ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு டாட் பிடிச்சி எடுத்துக்கணும். ஸ்டாப் பண்ணிவிட்டு மறுபடியும் அடுத்த ஹூக் எங்கே வருதோ அது வரைக்கும் லைனாக ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டு சேம் அதே ப்ராசஸில் ஒரு கால் கால் இன்ச்சில் டாட் மாதிரி பிடிச்சி எடுத்துக்கணும். அதுவும் ஒரு ஸ்டிச்சில் நிற்காது, அதனால் ஒரு அது மேலே ரெண்டு மூணு ஸ்டிச்சு இருக்கிற மாதிரி ஒரு டாட் பிடிக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஹூக் சைடு மார்க் பண்ணியிருக்கிறதுக்கும் ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் இந்த மாதிரி ஒரு கால் இன்ச்சில் இருக்கிற மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும்.
இது ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் ஒரு தடவை ஸ்டிச் பண்ணி பழகிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எங்கெங்கே ஹூக் வருமோ அந்த இடத்துல எல்லாத்துலேயும் ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்க ரெண்டு கிளாத்தையும் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஹூக் வைக்கிற இடத்துல மட்டும் ஒரு சின்னதாக ஒரு கேப் தெரியும். இதுக்குள்ளே தான் நம்ம ஹூக் வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். எவ்வளோ ஹூக் தேவையோ அந்தளவுக்கு ஹூக் எடுத்துகிட்டு ஹூக்கை வந்து ஏதாவது ஒரு டூல் வச்சு அதை லைட்டாக ஓப்பன் பண்ணி விட்டுக்கோங்க. அது கொஞ்சம் கேப் இருந்தால் தான் நமக்கு ஈஸியாக உள்ளே வந்து இன்சர்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி எல்லா ஹூக்லேயும் கேப்பை கொஞ்சம் பெருசு பண்ணி வச்சுட்டு ரெண்டு கிளாத்தையும் ஓப்பன் பண்ணி அந்த கேப்குள்ளே ஹூக்கோட கார்னர் சைடு உள்ளே விட்டு எடுத்திங்கன்னா வெளியில் நல்ல பக்கத்துக்கு மேலே அந்த ஹூக் வந்து வெளியில் வரும். அது உள்ளே நுழைச்சி ஹூக் மட்டும் தனியாக வெளியில் எடுத்துடணும். ஹூக்கோட ஹெட் மட்டும் வெளியில் வரும், பாடி பார்ட் வந்து கிளாத்துக்குள்ளேயே லாக் ஆகிக்கும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு உள்ளே ஹூக்கோட ஹெட்டை உள்ளே நுழைச்சிங்கன்னா அந்த கேப்குள்ளே வந்துட்டு ஹூக் உள்ளே போய் நல்லா லாக் ஆகிக்கும். அதை கை வச்சு நல்லா அமுத்தி ரொட்டேட் பண்ணி எடுத்திங்கன்னா ஹெட்டு மட்டும் வெளியில் வரும், பாடி பார்ட் உள்ளேயே நின்றுக்கும். இப்படி பண்ணும்போது உங்களுக்கு ஹூக் வெளியில் வராது, லூஸாகவும் இருக்காது. இதே மாதிரி எங்கெங்கே ஹூக் வருமோ அது எல்லா பக்கமும் இன்சர்ட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம ரொம்ப அர்ஜென்ட்டாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம், ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் ஸ்டிச் பண்ணி முடிக்கணும், எமர்ஜென்சி அப்படிங்கிற சுச்சுவேஷன்லாம் இது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இது கரெக்டாக ஃபினிஷ் பண்ணி முடிக்கும்போது இன்னும் நல்லா நீட் ஃபினிஷிங்கில் கிடைக்கும் நமக்கு.
அவ்வளோதான். இதே மாதிரி அஞ்சு ஹூக்குமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு எப்பவும் போல் ரெண்டு கார்னரையும் ஃபினிஷ் பண்ணி ஸ்டிச் பண்ணி முடிச்சுக்கலாம். எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை இப்படி கட் பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறமா வர்றது வந்துட்டு எப்பவும் போல் ஹூக்காக நம்ம எப் டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துடணும். பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. இதுக்கு மேலே நமக்கு வெளியில் வராது. இப்போது ஒரு கார்னரை டபுளாக ஃபோல்ட் பண்ணி எஜ்ஜில் ஸ்டிச் போட்டுற வேண்டியது தான். புதுசாக ட்ரை பண்ணுறவங்க வீடியோவில் காட்டுற மாதிரியே டபுளாக ஃபோல்ட் பண்ணி ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்க எஜ்ஜில் ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கணும். அவ்வளோதான். இது ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் ரெகுலராக இதே மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது ஃபினிஷிங் நீட்டாகவும் வரும். பாருங்கள் எவ்வளோ அழகான நீட் ஃபினிஷிங்கில் இருக்குன்னு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.